ஓம் சச்சிதானந்த சமர்த்த சத்குரு சாய்நாத் மகராஜ் கி ஜெய். உலகெங்கும் இருக்கக்கூடிய சாய் சொந்தங்களுக்கு சென்னை மாருதி பாபாவின் இனிய வந்தனங்கள். பாபாவின் குரலில் இந்த தலைப்பில் இனி வரக்கூடிய காலங்களில் சாய் சச்சரிதம் இதில் இருந்து எனக்கு கொடுக்கப்பட்ட தகவல்களை இந்த இடத்துல பகிர்றேன். அது என்னடா உனக்கு மட்டும் தனியாக கொடுத்துருக்காங்க அப்படின்னு கேட்குறீங்களா? அப்படி இல்லைங்க. அதாவது சாய் சச்சரிதம் எடுத்து படிக்க ஆரம்பிக்கிற காலத்தில் என் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருந்த பல தகவல்களுக்கு அங்கு விரிவான விளக்கம் கிடைத்தது. இதை நான் ரெண்டு இடத்துல பார்த்தேன். முதல் முறை நான் பார்த்தது பகவத்கீதை. இன்றைக்கும் எனக்கு ஏதாவது குழப்பம் அப்படின்னா அந்த நேரத்தில் பகவத்கீதை எடுத்தேன்னா பகவான் எனக்கு கொடுத்துருக்கிற விவரம் என்ன அப்படிங்கிறத கண்டு தெளிவுறுவேன். அதே போல சாய் சச்சரிதம் என்னுடைய ஆரம்ப காலத்தில் இருந்து சாயோடு பழக ஆரம்பித்த காலங்களிலிருந்து இன்று வரை அதை நான் பல முறை பார்த்துட்டேன். அதனால் சாயின் குரலில் அப்படிங்கிற தகவலில் எனக்கு இடப்பட்ட தகவல்களை ஒவ்வொரு வியாழக்கிழமையும் சந்தர்ப்பம் இருப்பின் அவசியம் பகிர்கின்றேன். சரிங்களா? ஐயா எப்படி இருக்காங்க பாருங்க. பிராணசாயி தாத்தா ரொம்ப அற்புதமாக இருக்காங்க. இன்றைக்கி அவங்களுக்குரிய விவரங்களை முடித்து எளிமையான முறையில் அலங்காரம் பண்ணியாச்சுங்க. வழக்கம் போல் கேமராவில் பதிவு பண்ணுறேங்க. அவர் விருப்பப்படந்தனையும் காட்சி நிச்சயமாக உண்டு. சாய் சச்சரிதம் மூன்றாவது அத்தியாயம். என்னுடைய லீலைகள் எழுதப்படுமானால் அறியாமை அகலும். அவைகள் கவனத்துடன் பக்தியுடனும் கேட்கப்படுமானால் இவ்வுலக வாழ்க்கையின் உணர்வு தணிந்து பக்தி, அன்பு ஆகியவற்றின் வலிமையான அலைகள் மேலெழும்பும். என்னுடைய லீலைகளின் ஆழத்தில் ஒருவன் முழுவானால் அவன் ஞானமெனும் விலை மதிப்பில்லாத முத்துக்களை எடுப்பான்.
உண்மையிலேயே சாய் சச்சரிதம் அப்படிங்கிற இந்த தகவலை முதல் முறை நான் படிக்கும் பொழுது எனக்கு இதில் இருக்கிற பல தகவல்கள் ஆச்சரியமான செய்தியாக இருந்தது. அனுபவபூர்வமாக கடந்த 12 ஆண்டுகள் கடந்து போச்சு. 2012 வாக்கில் தான் நான் அதை தெரிஞ்சுக்கிட்டேன் நம்புகிறேன். அதுக்கு கொஞ்சம் முன்னாடி 2010, இன்னைக்கு கிட்டத்தட்ட 24, 25 வந்துருச்சு. 15 ஆண்டுகள் ஆகுது. இந்த 15 ஆண்டுகளாக பல்வேறு நிகழ்வுகள் மூலமாக இந்த தகவலை பாபா எனக்கு சரியான முறையில் உணர்த்திக்கிட்டு வராங்க. இது எழுதப்பட்டதுனால தான் நாம் அதை பக்தியோடு படிக்கிறதுக்கும் கேட்கறதுக்கான சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு. அப்போ இதை படிக்கும் பொழுதும் இதை பற்றி பேசும் பொழுதும் நம்ம இந்த வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பக்தி அன்பு இதெல்லாம் மேலெழும்புன்னு சொல்கிறாங்க. எது எனக்கானதோ அது என்னை வந்து சேரும். அதில் நான் வந்து ரொம்ப தெளிவாக இருக்கேன். ஒரே தகவலோட இன்றைய காணொளி பதிவை நான் முடிக்கிறேன். என்னுடைய லீலைகளில் எவன் ஒருவன் முழுகுவனானால் அவன் ஞானம் எனும் விலை மதிப்பில்லாத முத்துக்களை எடுப்பான். என் வாழ்க்கையில என்று மாருதிபாபா என்கின்ற ஒரு தகவல் என்னோடு வந்து இணைந்ததோ, இன்னும் குறிப்பா சொன்ன பிராணசாயி என்று வந்தாரோ அன்றிலிருந்து பல்வேறு விதமான மெய் அறிவினை பெறக்கூடிய சந்தர்ப்பத்தினை பாபா எனக்கு வழங்கினார். எதெல்லாம் சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருக்கின்றதோ, எதெல்லாம் முன்னோர்கள் வகுத்து வைத்திருக்கிறார்களோ அதெல்லாம் விஞ்ஞானபூர்வமாக ஆராய்ந்து பகுத்து அறிந்து கொள்வதே மெய்யறிவு. அதை நான் முழுமையாக உணர்றேன். பிராணசாயி தரிசனம் தெய்வீக சுகம் நிதர்சனம். இந்த வார்த்தையை இவங்க தாங்க எனக்கு சொன்னாங்க. பிராணசாயியே தான் எனக்கு சொன்னாங்க. எப்போ அவங்கள தரிசிக்க ஆரம்பிச்சனோ வாழ்க்கை பயணம் மாறிச்சு. அது மட்டுமல்ல, பல அரிய தகவல்கள் இந்த வினாடி வரை பிராணசாயி மூலமாக எனக்கு கொடுக்கப்படுது. அப்போ இன்றைக்கு எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன் பாபா வாழ்ந்த காலத்தில், அதாவது இன்னைக்கு கிட்டத்தட்ட 106 ஆண்டு ஆகுது தாத்தா மறைஞ்சி, அவர் காலத்தில் கொடுக்கப்பட்ட அந்த தகவல் அவர் உயிரோடு வாழ்ந்த காலத்தில் தான் அவருடைய சச்சரிதம் எழுதப்பட்டிருக்கு. அதில் அவர் சொன்ன வார்த்தைகள் இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகும் என் வாழ்வில் நடக்கின்றது அப்படின்னா சாயி வாக்கு சத்திய வாக்கு. பிராணசாயினுடைய வாக்கு மிகவும் சத்தியமான வாக்கு. பிராணசாயி தரிசனம் தெய்வீக சுகம் நிதர்சனம். இதை கேட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய உலகெங்கும் இருக்கக்கூடிய சாய் பக்தர்கள் அனைவரும் உடல் நலத்தோடு மன வளத்தோடு பல்லாண்டுகள் வளமோடு வாழ நான் பிராணசாயிடம் பிரார்த்திக்கிறேன். இன்றல்ல என்றும் உங்களோடு பயணிக்கும் சகபயணி மதுரகவி கோபாலகிருஷ்ணன் என்கின்ற மாருதிபாபா, காயாரிலிருந்து.